அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான எளிமையான மூல மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்போது இந்த மந்திரம் எதுக்கு அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த மந்திரம் வந்து மிக சக்தியான மந்திரம். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக எளியவர்களுக்கும் புரிகிற மாதிரி இருக்கக்கூடிய உச்சரிப்புகள் உள்ள மந்திரம். அப்போ இந்த மந்திரத்தோட தன்மை என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை காப்பாற்றுகிறார்கள், சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை ஜெயிக்க வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் இந்த மந்திரம். சரிங்களா? அப்போது இந்த மந்திரத்தினால தன்மை என்ன வரப்போகுது அப்படின்னா, எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நான் எனது அப்படின்னு சுவாமிக்கு முன்னாடி நான் எப்படி பண்ணேன் தெரியுமா, எனக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும் தெரியுமா, எனக்கு ருத்ரம் தெரியும் தெரியுமா, நான் எத்தனை தடவை சாமி கும்பிடுவேன் தெரியுமா, எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுவேன் தெரியுமா. இந்த சில பேர்லாம் பெருமை பேசிகிட்டு இருப்பாங்க. தற்பெருமை தற்பெருமை பேசி நான் இத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுவேன், நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்களெல்லாம் தெய்வத்துக்கு பிடிக்காது ஆக்சுவலாக. அப்படிங்கும்போது உண்மையாகவே பக்தியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லி அதே மாதிரி சரணாகதி தத்துவத்தில் தான் இருப்பாங்க. எத்தனையோ பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அப்படிங்கும்போது நிறைய வேலைகள் செய்வாங்க, நிறைய தொண்டுகள் செய்வாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஆனால் அவங்கள கேட்டிங்கன்னா அடியாருக்கும் அடியாருக்கும் அடியாராய் வாழ்கிறேன், அடியேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேரை வந்து பார்த்தீங்கன்னா நான் என் நான் அப்படின்னு சொல்லி அகந்தையோடு பேசக்கூடிய அமைப்புகள். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து அகற்றக்கூடிய அமைப்புகள் தான் இந்த மந்திரம் கொடுக்கும். அப்படின்னா என்ன? சரணாகதி தத்துவம். அதாவது நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்ம வந்து ஒரு சதப்பிண்டம் உள்ளவங்க, அதே மாதிரி இந்த உடல் வந்து மண்ணுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பையும், நான் என்னால் எதுவுமே முடியாது, எல்லாமே இந்த சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை வாழ வைக்கணும், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த மந்திரம்.